ஓம் சாந்தி. முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, துக்கத்தை நீக்கி சுகம் அளிப்பவர் ஒரு தந்தையாவார். அவர் உங்களது எல்லா துக்கங்களையும் நீக்கிவிடுகிறார். மனிதர்கள் எவரொருவருடைய துக்கத்தையும் நீக்க முடியாது. கேள்வி: உலகில் அசாந்திக்கான காரணம் என்ன? சாந்தி எவ்வாறு ஸ்தாபனை ஆகும்? பதில்: பல தர்மங்கள் இருப்பதே உலகில் அசாந்திக்கான காரணமாகும். கலியுக கடைசியில் ஒற்றுமையின்மை ஏற்படும் பொழுதுதான் அசாந்தி ஏற்படுகிறது. தந்தை ஒரு சத்தியமான தர்மத்தை ஸ்தாபனை செய்கிறார். அங்கு அமைதி ஏற்படுகிறது. இந்த லட்சுமி நாராயணரின் ஆட்சியில் அமைதி இருந்தது என்பதை உங்களால் புரிந்து கொள்ள முடிகிறது. பவித்திர தர்மம், அதாவது தூய்மையான தர்மம், தூய்மையான கர்மம், அதாவது பவித்திர கர்மம் இருந்தது. கல்யாணக்காரி தந்தை மீண்டும் அந்த புதிய உலகத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார். அதில் அசாந்தியின் பெயரே இல்லை. ஓம் சாந்தி. ஆன்மீக தந்தை அமர்ந்து ஆன்மீக குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். ஆன்மீக தந்தை தான் ஞானக்கடல் என்று அழைக்கப்படுகிறார். இது குழந்தைகளுக்கு புரிய வைக்கப்பட்டுள்ளது. மும்பையில் கூட நிறைய சமூக ஊழியர்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய கூட்டம் நடந்து கொண்டே இருக்கும். அங்கு கூட எடுத்து இதை பற்றி தாராளமாக சொல்லலாம். குழந்தைகளாகிய நீங்கள் யாருக்காவது புரிய வைக்கும் பொழுது சிவபகவான் வாக்கியம் என்று கூறுங்கள். முதலில் ஞானக்கடல் ஒரே ஒரு பரம்பிதா பரமாத்மா ஆவார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய பெயர் சிவன் என்பதாகும். சிவராத்திரியும் கொண்டாடுகிறார்கள். ஆனால் யாருக்குமே புரிவதில்லை. அவசியம் சிவன் வந்திருக்க வேண்டும், அப்பொழுதுதான் ராத்திரி கொண்டாடுகிறார்கள். சிவன் யார் என்பது கூட பல பேருக்கு தெரியாது. மேலும் இச்சமயம் பாரதத்தின் வீழ்ச்சியாகும். இது சொர்க்கமாக உள்ளதல்லவா? இதுவோ மாயையின் பகட்டு. மேலும் இப்பொழுது இல்லை, இது அழியத்தான் போகிறது. மனிதர்கள் கருதுகிறார்கள் விமானங்கள் உள்ளன, பெரிய பெரிய அரண்மனைகள் உள்ளன, மின்சாரங்கள் உள்ளது, இதுவே சொர்க்கம். யாராவது இறந்தாலும் கூட சொர்க்கம் சென்றதாக கூறுகிறார்கள். இறந்தவர்கள் சொர்க்கத்திற்கு செல்வதில்லை. மேலும் வேறொரு உலகமும் அங்கு இல்லை. எல்லையில்லாத தந்தை சொர்க்கத்தினை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறார். இச்சமயம் மாயை மற்றும் இறைவனின் அசுர உலகம் மற்றும் ஈஸ்வரிய உலகத்தின் போட்டிக்கான சமயமாகும். இந்த விஷயங்கள் வேறு யாருக்கும் தெரியாது. இந்த விஷயங்களை புரிந்து கொள்ளும் பொழுதுதான் நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்பது புத்தியில் வரும். பாரதம் சத்தோ பிரதானமாக இருந்தது, அதுதான் சொர்க்கம் என்று கூறப்படுகிறது. எனவே அவசியம் இது நரகமாகும். அதனால்தான் நரகத்திலிருந்து சொர்க்கம் செல்கிறோம். அங்கு சாந்தியும் உள்ளது, சுகமும் உள்ளது. அறிவியல் மூலமாக தங்களையே விநாசம் செய்து கொள்கிறார்கள் என்றால் கல் புத்தி என்றுதான் கூற வேண்டும் அல்லவா? தங்க புத்தி என்று கூறுவார்களா என்ன? வெடிகுண்டுகள் ஆகியவை தங்களுடைய அழிவுக்காகத்தான் தயாரிக்கிறார்கள். அப்படியின்றி சங்கரன் ஏதோ அழிக்கிறார் என்பதல்ல. இல்லை, இவர்கள் தங்களுடைய அழிவுக்காக எல்லாம் தயாரித்துள்ளார்கள். ஆனால் தமோ பிரதான கல்புத்தியினர் புரிந்து கொள்வதில்லை. எதெல்லாம் உருவாக்குகின்றனரோ இந்த பழைய சிருஷ்டியின் விநாசத்திற்காகத்தான். விநாசம் ஆகவே வேண்டியுள்ளது. அப்பொழுதுதான் பின் புது உலகத்தின் வெற்றி முழக்கம் ஏற்படும். அவர்கள் எவரொருவருடைய துக்கத்தையும் தீர்க்க முடியுமா? துக்கத்தை நீக்கி சுகம் அளிப்பவர் ஒரே ஒரு தந்தைதான். கீதையை பொய்யாக்கி விட்டுள்ளார்கள். வாழ்க்கை சரித்திரத்தில் பெயரை மாற்றிவிட்டார்கள். தந்தைக்கு பதிலாக குழந்தையின் பெயரை போட்டுவிட்டார்கள். சிவராத்திரி கொண்டாடுகிறார்கள். ஆனால் அவர் எப்படி வருகிறார் என்பது யாருக்குமே தெரியாது. சிவன் தான் பரம ஆத்மா ஆவார். அவரது மகிமை முற்றிலும் வேறு, ஆத்மாக்களின் மகிமை வேறு. வரதானம். ஒவ்வொரு சிரேஷ்ட சங்கல்பத்தையும் கர்மத்தில் கொண்டு வரக்கூடிய மாஸ்டர் சர்வசக்திவானாக. ஸ்லோகன்: ஞானம் நிறைந்த ஆத்மா குழந்தைகளிடம் கோபம் இருந்தது எனில் இதனால் பாபாவின் பெயருக்கு நிந்தனை ஏற்படும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா ஆன்மீக வித்யா பவன் என்ற பெயருக்கு விளக்கம் தெரிவிக்கிறார். மும்பையில் குறிப்பாக கூட்டம் நடைபெறும் இடத்தின் பெயர் பாரதிய வித்யா பவன். இப்பொழுது கல்வி என்றால் வித்யா என்பது இரண்டு விதமானது. ஒன்று பள்ளியில் கல்லூரிகளில் கற்பிக்கப்படும் ஸ்தூல கல்வி. இப்பொழுது அதை வித்யா பவன் என்று கூறுகிறார்கள். அவசியம் அங்கு வேறு ஏதோ விஷயம் உள்ளது.
இப்போது கல்வி, அதாவது வித்யா என்று எதற்கு கூறப்படுகிறது என்பதையோ மனிதர்கள் அறியாமலேயே உள்ளார்கள். இதுவோ ஆன்மீக வித்யா பவன் ஆகியிருக்க வேண்டும். வித்யா என்று ஞானத்திற்கு கூறப்படுகிறது. பரம்பிதா பரமாத்மா தான் ஞானக்கடல் ஆவார். ஸ்ரீ கிருஷ்ணரை ஞானக்கடல் என்று கூறமாட்டார்கள். சிவபாபாவின் மகிமை தனி, ஸ்ரீ கிருஷ்ணரின் மகிமை தனியாகும். பாரதவாசிகள் குழம்பியிருக்கிறார்கள். கீதையின் பகவான் என்று ஸ்ரீ கிருஷ்ணரை நினைத்து கொண்டு அமர்ந்துள்ளார்கள். ஆக வித்யாபவன் ஆகியவை திறந்து கொண்டே இருக்கிறார்கள். ஒன்றுமே புரிந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள். வித்யா என்பது கீதையின் ஞானம். அந்த ஞானமோ ஒரே ஒரு தந்தையிடம்தான் இருக்கிறது. அவர் ஞானக்கடல் என்று கூறப்படுகிறார். இதை முழு மனித உலகமும் அறியாமல் இருக்கிறது. பாரதவாசிகளின் தர்ம சாஸ்திரம் உண்மையில் ஒன்றே ஒன்றுதான், சர்வசாஸ்திர ஸ்ரேயோன்மணி பகவத்கீதை. இப்பொழுது பகவான் வந் என்று யாரை சொல்லலாம் என்பதையும் இச்சமயம் பாரதவாசிகள் புரிந்து கொள்வதே இல்லை. ஸ்ரீ கிருஷ்ணரை அல்லது ராமரை அல்லது தங்களையே பரமாத்மா என்று கூறிவிடுகிறார்கள். இன்றைய காலமே தமோ பிரதானமாக உள்ளது. ராவண ராஜ்யம் தானோ? குழந்தைகளாக நீங்கள் யாருக்காவது புரிய வைக்கும்போது சிவபகவானுடைய மகா வாக்கியம் என்று கூறினால் முதலில் ஞானக்கடல் ஒரே ஒரு பரமாத்மா ஆவார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய பெயர் சிவன் என்பதாகும். சிவராத்திரி கொண்டாடுகிறார்கள், ஆனால் யாருக்குமே புரிவதில்லை. அவசியம் சிவன் வந்திருக்க வேண்டும், அப்பொழுதுதான் ராத்திரி கொண்டாடுகிறார்கள். சிவன் யார் என்பது கூட தெரியாது இருக்கிறார்கள். நீங்கள் தெரிந்திருக்கிறீர்கள். ஆகவே நன்றாக புரிய வைக்க வேண்டும் மற்றவர்களுக்கு. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. புருஷோத்தம சங்கம யுகம் என்பதை பற்றி தந்தை எவ்வளவு அழகாக கூறுகிறார் பாருங்கள். தந்தை தானே வந்து தனது அதாவது படைப்பவர் மற்றும் படைப்பினுடைய அறிமுகமளிக்கிறார். உங்களிடம் கண்காட்சி, மியூசியம் ஆகியவற்றிற்கு இவ்வளவு பேர் வருகிறார்கள், ஆனால் புரிந்து கொண்டு விடுகிறார்களா என்ன? யாராவது ஒருவர் தான் புரிந்து கொண்டு கோர்ஸ் எடுக்கிறார்கள். படைப்பவர் மற்றும் படைப்பை அறிகிறார்கள். படைப்பவர் எல்லையில்லாத தந்தை ஆவார். அவரிடமிருந்துதான் எல்லையில்லாத ஆஸ்தி கிடைக்கிறது. இந்த ஞானம் தந்தை தான் அளிக்கிறார். பின் ராஜ்யம் கிடைத்து விடுகிறது. ஆக அங்கு ஞானத்தின் அவசியம் இல்லை. அது புது உலகம். நரகத்திற்கு துர்கதியை கூறப்படுகிறது. தந்தை புரிய வைப்பதோ மிக நல்ல முறையில் குழந்தைகளுக்கும் இவ்வாறு புரிய வைக்க வேண்டும். லக்ஷ்மி நாராயணரின் படத்தை காண்பிக்க வேண்டும். இந்த உலகில் சாந்தி ஸ்தாபனை ஆகி கொண்டிருக்கிறது. ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தின் அஸ்திவாரம் இல்லை. அதை தந்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறார். தேவதையுடையது பவித்திர தர்மமாக, பவித்திர கர்மமாக இருந்தது. இப்பொழுது இது இருப்பதே விகாரி உலகமாக, புது உலகம் நிர்விகாரி உலகம், சிவாலயம் என்று கூறப்படுகிறது. இப்பொழுது புரிய வைக்க வேண்டியுள்ளது. அப்பொழுதுதான் பாவம் ஒன்றும் அறியாதோருக்கு கொஞ்சம் நன்மை ஏற்படும். தந்தைதான் கல்யாணக்காரி என்று கூறப்படுகிறார். அவர் வருவதே புருஷோத்தம சங்கம யுகத்தில், கல்யாணக்காரி யுகத்தில். கல்யாணக்காரி தந்தை வந்துதான் அனைவருக்கும் நன்மை செய்கிறார். பழைய உலகத்தை மாற்றி புது உலகத்தை ஸ்தாபனை செய்து விடுகிறார். ஞானத்தினால் சத்கதி கிடைக்கிறது. இது பற்றி தினமும் நேரம் எடுத்து புரிய வைக்க முடியும். கூறுங்கள், படைப்பவர் மற்றும் படைப்பின் முதல் இடைக்கடை பற்றி நாம் நாம் தான் அறிந்துள்ளோம். இது கீதையின் சாஸ்திரம் நடந்து கொண்டிருக்கிறது. இதில் பகவான் வந்து ராஜயோகம் கற்பித்துள்ளார். இரட்டை கிரீடம் உடையவராக ஆக்கியுள்ளார். இந்த லட்சுமி நாராயணர் கூட ராஜயோகத்தினால் இதுபோல ஆகியுள்ளார்கள். இது புருஷோத்தம சங்கம யுகத்தில் தந்தையிடமிருந்து ராஜயோகம் கற்கிறார்கள். பாபா ஒவ்வொரு விஷயத்தையும் சுலபமாக புரிய வைக்கிறார். ஓம் சாந்தி.
பாபா உன் ஞானத்திலே மூழ்கிடுவேனே, மூழ்கி தினமும் முத்தெடுத்து முடிசூடுவேனே. பாபா உன் ஞானத்திலே மூழ்கிடுவேனே, மூழ்கி தினமும் முத்தெடுத்து முடிசூடுவேனே. நரகமாமே உலகை சொர்க்கமாய் மாற்ற, சொர்க்கத்தில் நான் சென்று உலகத்தை ஆள. பாபா உன் சொல்படியே நாளும் நான் நடந்தே, எதிர்கால உலகத்திலே எஜமானனாவேன்.
பாபா உன் ஞானத்திலே மூழ்கிடுவேனே, மூழ்கி தினமும் முத்தெடுத்து முடிசூடுவேனே. இதயம் கவர்ந்த இறைவன் நீயே, இல்லை என்ற சொல்லை சொல்லாதவனே. இதயம் கவர்ந்த இறைவன் நீயே, இல்லை என்ற சொல்லை சொல்லாதவனே. முள்ளையெல்லாம் மலர்களாய் மாற்ற வந்த தோட்டக்காரன் நீ மட்டும்தானே. பாபா உன் ஞானத்திலே மூழ்கிடுவேனே, மூழ்கி தினமும் முத்தெடுத்து முடிசூடுவேனே. வெயிலில் நடந்தேன் நிழலை தந்தாய், மழையில் நனைந்தேன் குடையை தந்தாய். வெயிலில் நடந்தேன் நிழலை தந்தாய், மழையில் நனைந்தேன் குடையை தந்தாய். வாழ்க்கை என்னும் படகை இங்கு கரைதான் சேர்த்த படகோட்டி நீ மட்டும்தானே. பாபா உன் ஞானத்திலே மூழ்கிடுவேனே, மூழ்கி தினமும் முத்தெடுத்து முடிசூடுவேனே.
யாரோடிங்கே எனக்கென்ன பேச்சு, பாபா நீதானே எந்தன் மூச்சு. யாரோடிங்கே எனக்கென்ன பேச்சு, பாபா நீதானே எந்தன் மூச்சு. என் மனமென்னும் அழுக்கு துணியை தினமும் துவைக்கும் வண்ணா நீ மட்டும் தானே. பாபா உன் ஞானத்திலே மூழ்கிடுவேனே, மூழ்கி தினமும் முத்தெடுத்து முடிசூடுவேனே. பாபா உன் ஞானத்திலே மூழ்கிடுவேனே, மூழ்கி தினமும் முத்தெடுத்து முடிசூடுவேனே. மூழ்கி தினமும் முத்தெடுத்து முடிசூடுவேனே. மூழ்கி தினமும் முத்தெடுத்து முடிசூடுவேனே.